ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணல போட்டு மீன் மசாலா போட்டிருக்கோம். ஜிஞ்சர் கார்லிக்லாம் போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு, மீன் மசாலா, மீன் பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணுறோம். இதோட லெமன் ஜூஸ் போடுவோம். லெமன் ஜூஸும் போட்டு பிணைஞ்சிட்டு நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சும்மா சாதாரணமாக லைட்டாகவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணல வந்து ஆயிலை போட்டு இருந்தால் இது மாதிரி ஆயில் சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து லைட்டாக டீப் ஃப்ரை பண்ணாமல் லைட்டாக ஆயில் போட்டு இது மாதிரி சூப்பராக வந்து மீன் ஃப்ரை பண்ணலாம். ஸோ ஏற்கனவே மீன் எப்படி தவால் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள். இது மாதிரி மீன் வந்து ஃப்ரை பண்ணதும் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி போட்டிருக்கேன் வீடியோ. ஸோ அதுவும் பாருங்கள். இப்போ வந்து இது மாதிரி தான் நான் வந்து மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டது. வந்து இப்போ வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே. இப்போ வந்து இப்போ திருப்பி போட்டேன். இதுதான் திருப்பி போட்டு வேகுது. இது மாதிரி நான் திரும்ப திரும்ப எடுத்து போட்டு இதை வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணுவேன். ஏன்னா என் மீன் வந்து நான் நிறையா பண்ணுறதுனால இது மாதிரி வந்து நான் நிறையா வந்து இதிலே வந்து இப்போ வந்து ஒரு மூணு நாலு டைம் வந்து எடுத்து எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணுவேன். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப ஃப்ரை ஆனோன்னா, ஃப்ரை பண்ண முன்னாடி எப்படி இருந்துச்சு கலரு, ஃப்ரை ஆனோன்னா எப்படி இருக்குது கலரு அப்படின்னு உங்களுக்கு இதை மீன் பார்க்கும்போது தெரியும். ரொம்ப பயங்கரமாக இருக்கும், செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு நல்லா சேர்த்துருப்பேன் நிறையா. மீன் மசாலா, மிளகா பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டிருக்கேன். மீன் பொடியும் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து அதிகமாக வந்து நான் வந்து இப்போ வந்து எடுக்கிறேன். ஃப்ரை ஆகிடுச்சு, இப்போ வந்து எடுக்கிறேன். இதில் வந்து லெமன் ஜூஸ் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். திரும்பி எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து என்கிட்ட இருக்கிற மீனை வந்து திரும்பவும் வந்து இதில் வந்து ஃப்ரை பண்ணுவேன். நீங்களும் வந்து இது மாதிரி வந்து டீப் ஃப்ரை பண்ணாமலே மீன் வந்து இந்த மாதிரியும் பொரிக்கலாம் வீட்டில், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக. ஸோ ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு மீன் பார்க்கும்போதே தெரியும் இந்த மீனை வந்து சும்மா அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும் இந்த மீன் வந்து. இந்த பாருங்கள், இப்போ நான் எடுத்துகிட்டு அந்த ஃப்ரை பண்ண மீன்லாம் எடுத்துட்டேன். திருப்பி வேறு போட்டிருக்கேன். இப்போ நான் இதையும் வந்து திருப்பி திருப்பி மீனை போட்டு இந்த பாருங்கள், திருப்பி திருப்பி போடுறேன். ஸோ இது மாதிரி நான் வந்து திரும்ப திரும்ப அந்த மீன் காலி பண்ணுற வரைக்கும் நான் அது மாதிரி போடுவேன். ஸோ நீங்கள் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து நீங்கள் வந்து வீடியோ நிறையா இது மாதிரி நிறையா வீடியோ வரும், நிறையா லைவ் வரும். லைவ் இந்த மாதிரி ரொம்ப வந்து ஃபுட் செய்யும்போது அதிகமாக வந்து நான் வந்து இந்த மாதிரி வீடியோகள் பண்ணும்போது வந்து நான் நான் வந்து லைவ் போவேன். ஸோ லைவ் போடுவேன், நீங்கள் லைவில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, இது மாதிரி பாருங்கள், மீன் உங்களுக்கு கலர் பார்க்கும்போது தெரியும் எப்படி இருக்குன்னு. பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும் போல் தோணும். ஸோ செம்மையாக நான் சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ சாப் ஒரு நம்ம ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு இந்த மாதிரி மீனை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். நான் பாருங்கள், அந்த அப்போ திரும்பவும் எடுத்துகிட்டு திரும்ப மீனை போடுறேன். இதோட சொல்ல அவ்வளோதான்.
இது மாதிரி நான் திருப்பி போட்டுட்டு மீனை ஃப்ரை பண்ணிவிட்டு திரும்ப எடுத்துருவேன். நான் எடுத்து சாப்பிட்டேன், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி செம்மையாக சூப்பராக நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மசாலாவோட லெமன் ஜூஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சு ஊற வச்சு அதை வந்து மசாலா பிடிக்கிற அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து செய்யணும் போது பயங்கரமாக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக காரமாகவும் இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். எனக்கு இப்போ இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த கலர் பார்க்கும்போதே நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரைவானது சாப்பிடணும் போல தோணும். ஓகே காய்ஸ், ஓகே பாய்.